வணக்க மக்களை, நான் உங்க CAR FACTORY Balamurugan பேசுறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஆதவன் கார்ஸ் வந்திருக்கோம். ஸோ என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா மாருதி ஈகோ வேன் தான் பார்க்க போறோம். நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் எட்டு பேர் போகலாங்க. ஈகோ வேனுங்கிற போது நீங்கள் ஃபேமிலிக்கு யூஸ் பண்ணலாம், பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி மைலேஜ் உங்களுக்கு பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஒரு மிடில் கிளாஸ் பெரிய ஃபேமிலிக்கு நல்ல வண்டிங்க. ஒரு எட்டு பேர் ஒன்பது பேர் போகிறதுக்கு சூப்பரான வண்டி, எயிட் சீட்டர். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. ஒரு லட்சத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கு. நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது பர்சன்டேஜ் இருக்கும். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட்ல இருக்கு. ஸோ வண்டி குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இந்த வண்டிக்கு ஒரு ஐம்பதாயிரம் முன்பணம் கட்டினா போதும். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஆதவன் கார்ஸ் கிருஷ்ணகிரியில் தான் இருக்குது. இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி டு சேலம் ஹைவேஸில் அந்த ராயல் ஓக்குக்கு அப்படியே ஆப்போசிட்லேயே இருக்குது. ஸோ நான் வீடியோவிலே நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. நாலு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் நெகோசியபிள் பிரைஸ் தான். குவாலிட்டியான வண்டி.